வணக்கம். நிறையா பேர்த்துக்கு ஒரு குழப்பம் இருக்குது. அஷ்டாங்க யோகம்ங்கிறது தான் ராஜயோகம். ராஜயோகம், வாசி யோகம், கிரியா யோகம். எதுக்கு இந்த மூன்று விதமான யோகங்கள்? ஏன் இந்த மூன்று விதமான யோகங்கள் நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த மூன்று விதமான யோகங்களுக்கும் வேறுபாடு என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த வேறுபாடை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த யோகத்தின் வழியில் நீங்கள் நடக்கலாம், எதை நீங்கள் பின்பற்றலாம், உங்களுக்கு எது வசதியாக இருக்கும், நீங்கள் எந்த வழியில் போகணும், எந்த யோகத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாம்னு நீங்கள் முடிவெடுக்கலாம். ராஜயோகமா, வாசி யோகமா, கிரியா யோகமானு நீங்கள் முடிவெடுக்கலாம். இந்த யோகங்கள் எப்படி செயல்படுது? நீங்கள் ஒரு கயிறு வச்சுருக்கீங்க, ஒரு கயிறு இல்லாட்டி ஒரு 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 கயிறை வச்சுருக்கீங்க, ஒரு பொருள் வச்சுருக்கீங்க. அந்த பொருள் வச்சு அந்த பொருள் நீங்கள் அந்த தீப்பந்தம், உதாரணத்துக்கு நான் கரெக்டாக சொல்லணும்ல, அதனால யோசிக்கிறேன். தீப்பந்தம் பிடிச்சிருப்பாங்கல்ல, அப்போ தீப்பந்தத்தை நீங்கள் வச்சுருக்கீங்க. ஒரு கயிறு இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க, ஒரு ஜான் அளவுக்கு ஒரு கயிறு வச்சுருக்கீங்க. மந்தமான உருட்டையான ஒரு இந்த அளவு ரொம்ப உருண்டு பாம்புன்னு வச்சுக்கோங்க, பாம்பு அளவுக்கு தடிமனான ஒரு கயிறு ஒரு அடிக்கு வச்சுக்கோங்க. அதுதான் மேலேருந்து கீழே வரைக்கும் 7 சக்கரங்கள். வாசி யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேலே பருத்துறது. மேலே பருத்தி வச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சு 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 கீழே ஜாயிண்ட் ஆகும். வாசி யோகங்கிறது தலையிலிருந்து கீழே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வரும். ராஜயோகங்கிறது கீழே பருத்தி வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், மேலே எப்படி பற்றிக்கும்னு பார்த்துங்க, அது ராஜயோகம். அதனால தான் அதுக்கு ராஜயோகம்னு வச்சுருக்கான் பேர். புரிஞ்சுக்குங்க எவ்வளோ ஒரு அற்புதமானது. மடக்கி பிடிச்சி மத்தியமத்தில் பருத்தி வைக்கிறோம்னு வைங்க, அந்த கைத்தை மடக்கி பிடிச்சி இடையில பருத்தி வைக்கிறோம்னு வைங்க, அது எப்படி ரெண்டு பக்கம் எரியும் போது ஈஸியாக டைம் இன்னும் குறுகலாக சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும், அந்த எரிஞ்சு சாம்பலாகும். அதுதான் கிரியா யோகம். இப்போ கிரியா யோகங்கிறது ரொம்ப சிம்பிளான மனிதர்களுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற சராசரியாக வாழ்க்கையோட ஒன்றி போகக்கூடிய மனிதர்களுக்கு உண்டான யோகம் கிரியா யோகம். நான் கிரியா யோகத்தில் போகலை, ஆனால் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளை குட்டி இருக்குது. ஆனால் யோக மார்க்கத்தில் போகணும்னு ஆசைப்பட்றேன். என்னால் எனக்கு எது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளை குட்டியோடு இருக்கிற உனக்கு கிரியா யோகம் தான் பெஸ்ட்டு.
ராஜயோகம் இல்லை இந்த குடும்ப வாழ்க்கையெல்லாம் வேணாம், எல்லாத்தையும் தூக்கி போட்டு நான் வந்து சிறு வயதுலேருந்தே ஒரு குறிப்பிட்ட 20 வயசுலேருந்தே நீ யோக மார்க்கத்துக்கு போகிறீங்கன்னா அது ராஜயோகம். ராஜயோகத்தில் போனேன்னா போகலாம் ஈஸியாக. அது ஒரு அந்த எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு போனேன்னா ராஜயோகத்தில் போனால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல பீஸ்ஃபுல்லானதாக இருக்கும். அதுக்கு அது ராஜயோகம். வாசி யோகங்கிறது என்னென்னா, எனக்கு 100 வயசு, ஒரு 60 வயசு வரைக்கும் தான் ஒரு மனுஷன் வாழ முடியும். எனக்கு ஒரு 35 வயசுல தான், 40 வயசுல தான் எனக்கு இப்படி ஒரு விஷயமே தெரியுது. எனக்கு 40 வயசுல இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது தெரிஞ்சு நான் ராஜயோகம் பண்ண முடியுமா? கிரியா யோகம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதுக்கு தான் வாசி யோகம். வாசி யோகம் நீ 45 வயசுல பண்ணினாலும் கடுமையாக பயிற்சி பண்ணலாம். ஆனால் வாழ்வியலை விட்டு துறந்து தான் போகணும். வாழ்ந்துக்கிட்டே பண்ணுறது கிரியா யோகம். வாழ்க்கையை ஒதுக்கி வச்சு பண்ணுறது தான் ராஜயோகமும் வாசி யோகம். அந்த சூழ்நிலையில புரிஞ்சுக்கலாம். நீங்கள் வாசி யோகம் பண்ணிக்கிட்டு போகிற நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வாழ்க்கையை துறந்துடணும். ராஜயோகம் பண்ணணும்னாலும் வாழ்க்கையை துறந்துடணும். கிரியா யோகம் பண்ணுறவங்க வாழ்ந்துக்கிட்டே செய்யலாம். அதனால தான் கிரியா யோகம் பயங்கரமாக பில்டப் பண்ணிட்டு அதில் நிறைய பேர் போகிறதுக்கு காரணம் என்னென்னா அதுதான் காரணம். நீ வாழ்ந்துக்கிட்டே அதை செய்யலாம். ஆனால் மற்ற யோகங்கள் ரெண்டே வந்து செய்ய முடியாது. அதே சமயத்தில் கிரியா யோகத்தில் முக்தி அடையிறது வந்து ஆகாமல் போயிடும் நிறையா. ஏன்னா உழைப்பு நம்ம அதிகமாக போடலை, இதை செஞ்சே ஆகணுங்கிற கட்டாயம் இல்லை. போகிற போக்கில் முயற்சி பண்ணுறோம், ஆனால் ஓகே, இல்லைன்னா போயிட்டு போகுதுன்னு போயிடலாம். ஆனால் வாசி யோகத்தில் செஞ்சாகணும். எனக்கு அதில் ஆசை இருக்குது, ஆனால் வயசு இல்லை, சீக்கிரமாக செய்யணும், கடினமான பயிற்சிகளை மேற்கொள்ளணும். வாசி யோகம். ராஜயோகம் எனக்கு டைம் இருக்குது, எனக்கு இந்த குடும்ப வாழ்க்கையெல்லாம் எதுவும் தேவையில்லை, எனக்கு 20 வயசு தான் ஆகுது, நல்லா நிதானமாக திருப்தியாக இதை கரெக்டாக அடிக்கணும், குறி வச்சு தட்டணும்னா ராஜயோகம். இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த யோகத்தில் செல்லலாம், உங்களோட வயது சூழ்நிலையில் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கடைப்பிடிங்க. நன்றி.